ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு நாலு பேர் சூட்கேஸ் வச்சுட்டு போனது பார்த்தீங்களா?
ஐயோ, நான் கவனிக்கலையே சார்.
நீங்கள் அதெல்லாம் கவனிக்க மாட்டீங்க.
அப்படிங்களா?
நீங்கள் எம்ஜிஆரும் தள்ளியில் தூக்கி வீசி கைகால் உடை மூஞ்சி உடையிறதுக்கு பேர் தள்ளி விடுறதா?
தள்ளி விட்டாங்க, அவ்வளவுதான் சார். மனைவியோ மகனோ வந்தா அது வாரிசு அரசியல்.
அப்பா வந்தா அது பீரிஸ் அரசியலா? மூணு நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் மேடை ஏறணும்னு கடலூர் சந்திரசேகர் ஜோசியர் குறித்து கொடுத்துற நேரத்தில் மேடை ஏறுறாரு.
யார் சார் அப்படி சொன்னா? புது புது புரட்டா இருக்குன்றாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு புதுசு, எல்லாமே புதுசு தான் நம்ம தமிழ்நாடு.
முட்டாளா சார்?
ஆமாம், அடி முட்டாள்கள், அடி சார் சார்.
சார் நீங்க கொள்கை தெரியாதுன்னு சொன்ன தலைவருக்கு பின்னாடி நாலு லட்சம் பேர் கூடுறாங்க சார்.
இல்லை இல்லை, அது அந்த நாலு ஐம்பது அம் ஐம்பதாயிரம் பேர் சார், நீ நாலு லட்சம்லாம் கிடையாது.
எப்படி சார் முட்டாளா இருக்க முடியும்?
trisha vijay கீர்த்தி சுரேஷ் ஜோடியோடு டூயட் பாடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குகிற இந்த வருங்கால முதலமைச்சர் ஒரு நிழல்ல உட்கார வைக்க முடியல.
நீங்களே சொல்லிட்டீங்க வருங்கால முதலமைச்சர் இல்ல.
ஆமா, பிரதமர் அவர் தான்.
ஆனா திமுக கடுமையா எதிர்ப்புன்னு பேசியிருக்காரு சார்.
இல்ல, இது இது ஃபேஷன். சீமானுடைய அரசியல், வைகோ அரசியல், ராமதாஸ் அரசியல், எம்ஜிஆர் அரசியல், ஜெயலலிதா அரசியல்.
அவர் எம்ஜிஆர் அரசியல் பின்பற்றிருக்கிறார், புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆ இல்லைங்க, அதாவது
அடுத்த எம்ஜிஆர் பொது வாழ்க்கை, தன் குடும்பத்தையே தியாகம் செய்து எட்டு கோடி தமிழர்களையும் காப்பாற்ற வந்திருக்கிறார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
நீங்க ஆமா, நீங்க இதுல இன்னும் ரெண்டு பேரும் விட்டுட்டீங்க, கீர்த்தி சுரேஷும் திரிஷாவையும் விட்டுட்டீங்க. கருணாநிதியை முதலமைச்சராக்கியவர் எம்ஜிஆர்.
அது ஓரளவுக்கு ஒத்துக்கலாம்.
ஆ நீங்க அது ஓரளவுக்கு இல்லை, நீங்க அதான் நீங்க அதாவது உங்களுக்கு அடையாளம் என்னன்னு தெரிஞ்சிடும், மக்கள் பார்த்துக்குவான்.
சரி,
இப்ப விஜய் என்ன நினைக்கிறாரு?
அதை ஃபாலோ பண்ணலாம்.
ஆ ஆனால் இது எப்படி வர முடியும்?
எம்ஜிஆர் மாதிரி தானும் வரணும் அப்படின்னு.
உயர உயர இல்லை இல்லை, அதாவது ரெண்டு பேரும் நடிகர் தான், ஃபேன்ஸ் இருக்காங்க.
அவரும் நடிகர் இவரும் நடிகர்ன்றாங்க சார். ரெண்டு பேரும் நடிகர், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளவுதான்
இவருக்கு ஜெயலலிதா இருந்தால் அவர் திரிஷா இருக்காங்க, ரெண்டு சரிதான். ஆனால் இல்லை, ஆ
சார். பாவம் சார் அந்த அம்மா த்ரிஷா போற போக்குல போய் த்ரிஷா இழுக்கலாமா சார்?
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, ஐந்து கொள்கை தலைவர்களை விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார் போன மாநாட்டுல.
வணக்கம்.
இந்த மாநாட்டுல அண்ணா, எம்ஜிஆர், இப்பொழுது விஜய்னு இரண்டு தலைவர்களை இணைச்சிருக்காங்க. எம்ஜிஆரோடு விஜய் தன்னை ஒப்பிடுகிறாரா?
இல்லை, இது
தப்பா ஒப்பிட்டா?
இல்லை இல்லை, அதாவது விஜய்க்கு தவறான ஆலோசனை. விஜய்க்கு அரசியலே தெரியாது.
நான் எப்பவுமே மூலத்தை தான் நான் யோசிப்பேன்.
ம்
மூலம்தான் காரணமே தவிர நீங்கள் விஜய் காரணம் அல்ல.
சரி.
ஏன்னா விஜய்க்கு அரசியலே தெரியாது.
ம்
மூணு நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் மேடை ஏறணும்னு கடலூர் சந்திரசேகர் ஜோசியர் குறித்து கொடுத்துற நேரத்தில் மேடை ஏறுறார்.
யார் சார் அப்படி சொன்னா? புது புது புரட்டா இருக்குன்றாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு புதுசு, எல்லாமே புதுசு தான். ஏன்னா இல்லை இல்லை, அதாவது அறிந்த பெரியாரை வச்சு இப்போ பாதி பேர் இப்போ நீங்கள் சசிகலாவை கேட்டாலும் ஓபிஎஸை கேட்டாலும் எனக்கும் தலைவர் பெரியார் தாங்க.
பெரியார கொள்கை தலைவராக வச்சிருக்காரு சார்.
ஆ படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் தான்.
ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
நீங்கள் பெரியாரை சொல்லாமல் எவனும் வியாபாரம் பண்ண முடியாது, அரசியல் வியாபாரம் பண்ண முடியாது. ஆனால்
சரி, அப்ப நாள் குறித்து தான் மேடை ஏறினார்.
அதாவது ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. ஆ ஜெயலலிதாவை கெடுத்து குட்டிச்சவராக்கி சமாதியில் ஆவின் பத்து ரூபாய்க்கு ஆவின் பாக்கெட்டை வாங்கி வந்து பல்லில் கடிச்சு பால் பாக்கெட்டை பிளீச்சுன்னு ஊற்றிய சசிகலாவும் விஜயோடு இருக்கிற புஸ்ஸியும் இரண்டும் ஒரே வேலை தான்.
அவர் சொல்லிதான் அவர் அப்படி போட்டிருக்காரா படத்தை?
எல்லாமே அவர் அவர் சொல்லித்தான். பாண்டிச்சேரி இவர், அவர் கடலூர். யாரு? சந்திரசேகர் வந்து கடலூர். அந்த அது ஒரு பொதுக்கூட்டம், மாநாடு அல்ல.
நாலு லட்சம் பேர் மேல வந்திருக்காங்க சார்.
இல்லை இல்லை, ஐம்பதாயிரம் பேர் தான் கணக்கு. ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் இப்படி ஒரு பிரம்மை ஏற்படுத்துவது சினிமாக்காரன். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு நாலு பேர் சூட்கேஸ் வச்சுட்டு போனது பார்த்தீங்களா?
ஐயோ, நான் கவனிக்கலையே சார்.
நீங்கள் அதெல்லாம் கவனிக்க மாட்டீங்க.
ஐயோ, நான் அவரை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் எதை கவனிச்சிருப்பீங்க? இல்லை, அதான் அதான் ஒரு நாலஞ்சு சூட்கேஸ் வச்சுட்டு போனாங்க. அந்த சூட்கேஸு யார் வச்சுட்டு போகிறாருன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவருடைய பாதுகாவலர் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் பல நாடுகளில் உக்ரைன் போர் வந்த பிறகு கைது செய்வதற்கு பல நாடு தயாராக இருக்கு.
சரி,
அதனால் அவர் கைது செஞ்சிருவாங்களோன்னு அணு ஆயுதத்தினுடைய பொத்தானது எங்கிருந்தாலும் பட்டன் அமுத்துனா அந்த நாடு பஸ்பமாயிரும். அந்த பட்டன் தான் எங்கே வச்சுருக்காங்க?
போட்டியில ஏ
புட்டியில். ஏன்னா அவர் ஒரு உலக உலகத்தில் மிகப்பெரிய நாட்டினுடைய அதிபர்.
அதிபர் இவர்
இவருக்கு எதுக்கு மூணு நாலு சூட் கேஸு?
ஏன் எதனால எதனால
ஆ, என்ன அணு ஆயுதமா, இல்லை ஏகே ஃபார்ட்டி செவனா, இல்லை ஏதாவது ஆட்டம் பாம்பு பட்டனா? எல்லாம் சினிமா பில்டப்பு. ஆ, ஏன் இங்கே பவுன்சரே இல்லையா? பஞ்சாப்லேருந்து பவுன்சராக இருக்கணுமா?
ம்
ஆ, ஆடு மாடுகளை போகிற அப்படி தூக்கி தூக்கி வீசுறான் பார்த்தீங்களா? இதெல்லாம் மணி, இதெல்லாம்
சார் அவங்க பின்ன தாவுறாங்களே சார், அணில் மாதிரி தாவனா என்ன சார் பண்றது?
இல்லை அணில் மாதிரி தாவுனா அவனை பவுன்சரை வச்சு கையை காலை உடைக்கவதா தொண்டனுக்கு எம்ஜிஆரும் தள்ளியில்.
இப்படி தள்ளி விட்டாங்க, அவ்வளவுதான் சார்.
ஓ, அதுக்கு உங்களுக்கு பேர் இல்லைங்க, அது மே அதாவது தூக்கி வீசி கை கால் உடை மூஞ்சி உடையிறதுக்கு பேர் தள்ளி விடுறதா?
தள்ளி விட்டது.
ஆ, விஜய் ரசிகர் போட்டுருக்கு நீங்கள். ஆ, என் லைவ்.
ஐயோ,
ஏங்க, மனித உயிர் எவ்வளவு விலை மதிப்பற்றது. அவன் ஒரு தொண்டை ஆர்வ கோளாறு, ரசிகன் ஆர்வ கோளாறு, முட்டாள்கள் மொத்தமா இருக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு.
ம் முட்டாளா சார்?
ஆமா, அடி முட்டாள்கள், அடி சார் சார் இல்லை இல்லை
சார் நீங்க கொள்கை தெரியாதுன்னு சொன்ன தலைவருக்கு பின்னாடி நாலு லட்சம் பேர் கூடுறாங்க சார்.
அது அதனால ஐம்பது அம் ஐம்பதாயிரம் பேர் சார், நீ நாலு லட்சம்லாம் கிடையாது.
எப்படி சார் முட்டாளா இருக்க முடியும்?
நீங்க சென்னை மக்கள் தொகை வந்து ஒரு கோடி பேர்.
ம் சரி,
இதை இருபதா பிரிச்சுக்குங்க, இருபதா இருக்கு இந்த பகுதி.
ம் சரி,
இந்த இப்போ இந்த டி நகர் பகுதி ரெண்டு லட்சம் பேர் வாக்காளர். எவ்வளவு?
ரெண்டு லட்சம் பேர்.
ரெண்டு லட்சம் பேர். ஒரு நாடாளுமன்ற தொகுதி வா வாக்காளர்கள் பத்து லட்சம் பேர். ஆறு தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் ஒரு நாடாளுமன்ற தொகுதி இல்லையா?
ஆம், தூக்கி ஒரு நாடாளுமன்ற தொகுதி. ம் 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 ம்
இப்போ இந்த டி நகர் சென்னையே மூணு நாடாளுமன்ற தொகுதி தான். வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை.
மத்திய சென்னை. ம் ம்
இது ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்போ இந்த இந்த மத்திய சென்னை பூரா அங்கிருந்துதா சொல்லுங்க?
ம்
இல்ல தென் சென்னை பூரா அங்க இருந்ததா? இல்ல வட சென்னை பூரா அங்க இருந்ததா? இல்ல திருவள்ளூர் நாடாளுமன்ற கூட்டம் அங்க இருந்ததா? இந்த கணக்கு வரணுமா இல்லையா?
கணக்கு வரணும். ம் ஆனா அவங்க சொல்றாங்களே சார் நாலு லட்சம்.
இல்ல சார், அவங்க சினிமா தான் சார். இருநூறு கோடி ரூபாய் சினிமா அரசியல் தானே எல்லாமே. இருநூறு கோடி ரூபாய் சினிமா அரசியல் தான், ஒரு பில்டப் தான். ஒரு நீங்க விஜயை பார்த்தோன்னு பாதி பேர் கிளம்பி போனா அதை பார்த்தீங்களா? பாதி பேர் சே முந்நூற்றி அறுபத்தி எட்டு பேர் தண்ணி இல்லாமல் மயக்கமாக விழுந்துட்டான் தெரியுமா அது?
ம்
ஆ முந்நூற்றி போன மாநாட்டில் தண்ணியே இல்லாமல் சாக்கடை தண்ணியை அள்ளி அள்ளி குடித்தான்.
சார் வீடியோ பாக்குறவங்க அபாண்டமா சொல்றீங்கன்னு சொல்ல போறாங்க சார்.
ஆ அபாண்டமாதான் சார். அதான் அதான் அதாவது நீங்கள் இவர் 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 கேரவன் வேனை விட்டு இறங்கவே இல்லை.
ம் அளவே இல்லையா சார்? ம்
நாலு கே கேரவன் வேன் அங்கே இருந்தது. ஆனால் தொண்டை காலையிலிருந்து இவர் மேடை ஏறுகிற வெயில், உச்சி வெயிலை தாண்டி ஒரு ஆள் நீங்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வெயில் நிற்க நிற்பீங்களா?
முடியாது சார், முடியாது.
ஆ நீங்கள் இது எங்கே தெரியுமா பனிஷ்மெண்ட்டு?
ம்
இராணுவத்தில் தான் நீங்கள் கையை காலை கட்டி தூக்கி வெயில போட்டுருவோம். மிலிட்ரியில் அடக்க முடியாத குற்றவாளி இருக்கான்ல, ஆ அல்கொய்தா குற்றவாளி எங்கே தூக்கி போடுவான்? பா பார்த்துருக்கீங்களா? ஆ தூக்கி வெயில போட்டுருவான். இவர்கள் பூரா அல்கொய்தா குற்றவாளிகளை விட மோசமா இன்னும் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற trisha vijay, கீர்த்தி சுரேஷ் ஜோடியோடு டூயட் பாடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குகிற இந்த வருங்கால முதலமைச்சர் ஒரு நிழல்ல உட்கார வைக்க முடியல.
நீங்களே சொல்லிட்டீங்க வருங்கால முதலமைச்சர்
ஆமா, பிரதமர் அவர் தான், முதலமைச்சர் பிரதமர் எல்லாமே அவர் தான்.
சார்.
ஒரு நிழல் பந்தல் போடுவதற்கு மனசு இல்லையே சார்.
ஒரு தெரியும்.
நீங்க எந்த மாநாடாவது இப்படி வெட்ட வெயில்ல, உச்சி வெயில்ல எங்காவது யாராவது மாநாடு நடந்திருக்கா?
ம் ம் ம்
இவனுக்கு மாநாடுன்னு தெரியல.
இப்பதான் சார் வந்திருக்காரு, புதுசா வந்திருக்காரு, புது என்ட்ரி,
அவ இப்ப வந்த அதான் இப்ப இப்ப இப்பதான் வந்திருக்காரு.
ஒரு விரல் புரட்சி.
அதான் ஒரு விரல் புரட்சி.
நடிகராக இருந்த ஒரு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகும் பொழுது இவரும் நடிகர் இல்லையா?
ஆமா, அது ஆகல ஆகலாம்.
அவர் ஆகக்கூடாதா என்ன? ஆகலாம் இல்ல?
அப்ப மூ மூணு நாள் மூணு நாள் மாநாடு மொட்டை வெயில்ல. ஆ எனக்கு தெரிஞ்சு ஐநூறு பேர் செத்து போயிடுவான். இப்ப தாங்க வந்திருக்காரு, ஐநூறு தாங்க சாவுறான், இன்னும் ரெண்டாயிரம் பேர் சாவணுங்க. ஆ ரெண்டாயிரம் பேர் செத்தா தாங்க அது மாநாடு அப்படின்னு அடுத்து நீங்களே சொல்லுவீங்க போட்டு. ஆ சாபம் இல்லைங்க.
பெரிய தப்பு சார், சாபம் விடுற மாதிரி இருக்கு சார்.
நீங்க நான் அதாவது மனிதன் உடம்புல நீர் சத்து குறைந்தால் மரணம் தான் ஏற்படும். ரோட்டில் போகும்போது மயங்கி விழுகிறதெல்லாம் பார்த்துருக்கீங்க, இறந்து போயிடுறாங்க. உச்சி வெயில், நீங்கள் அக்னி நட்சத்திரம் அடிக்கிற பொழுது நீங்கள் இப்போ பிரான்ஸில் ஆண்களோ பெண்களோ தண்ணி பாட்டிலோடு தான் வெளியே போகணும் சட்டமே இருக்கு வெயில் காலத்தில். ஏன்? நீர்ச்சத்து வத்தி போனால் மரணம், மரணம் தான், நேரடியாக மரணம் தான்.
நீர் சேர்த்து ஒத்து போயிடும். ம்
இப்போ அங்கே இந்த தமிழன் தமிழினம் எந்த அரசியலும் தெரியாது, எந்த ஒரு தீர்மானம் கூட மது ஒழிப்புக்கு எதிராக இல்லை, ஒரு கவினை பத்தி ஒரு வார்த்தை பேசல.
ஆமா சார்.
எவ்வளவு பெரிய விஷயம் அது. தமிழ்நாட்டுடைய தென் மாநிலமே பத்தி எரியுது சாதியால. இங்க வடக்க எத்தனை கோகுல்ராஜ், எத்தனை யுவராஜ், சங்கர், கௌசல்யா சங்கர் குடிசை கொளுத்தப்படுது, ஒரு வார்த்தை பேசல.
ம் சங்கர் ம் சங்கர். ம்
சரி,
இல்ல, ஆனா திமுக கடுமையா எதிர்ப்புன்னு பேசியிருக்காரு சார்.
இல்லை இது இது ஃபேஷன். திமுகவை எது எதிர்த்தா நீங்க ஓட்டு கிடைக்கும். ஏன்னா திமுக அதிருப்தி ஓட்டு தனக்கு கிடைக்கும். இதுதான் சீமானுடைய அரசியல், வைகோ அரசியல், ராமதாஸ் அரசியல், எம்ஜிஆர் அரசியல், ஜெயலலிதா அரசியல்.
அவர் எம்ஜிஆர் அரசியல் பின்பற்றுகிறார், புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆ இல்லைங்க, அதாவது எம்ஜிஆர் ஈழத்துல ஒவ்வொரு வீட்லையும் எம்ஜிஆர் படம் இருக்கு.
அடுத்த எம்ஜிஆர்
இந்திரா காந்தி படம், எம்ஜிஆர் படம், ரெண்டு படம் தான் இருக்கு. காந்தி, நேரு எல்லாம் தூக்கி தெருவில் வீசிட்டான் இந்திய ராணுவம் போன பிறகு. இந்திரா காந்தி ஈழ ஆ ரெண்டே படம் தான் இருக்கு.
திரு எம்ஜிஆர் அவர்கள் பயிற்சி கொடுத்ததுக்காக அந்த அம்மா படமும்,
ஆ பயிற்சியில க கடலை திறந்து விட்டாங்க இந்த அம்மா எல்லாமே.
பணம் கொடுத்ததுக்காக இவருடைய
அப்போ இந்திரா காந்தி எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் படம் மாட்டி வச்சிடலாம் சொல்லுங்க.
அவர் என்ன அறிவிச்சிருவாரு சார்?
இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல அதாவது புஸ்ஸி ஆனந்த் எதை சொல்லுகிறாரோ, பொண்டாட்டி விரட்டி விட்டுரு, மகனை விரட்டி விட்டுரு, மகளை விரட்டி விட்டுரு, அப்பனை விரட்டி விட்டுரு, ஆத்தாளை விரட்டி விட்டுரு, சன்னியாசியாரு, நீதான் அடுத்த முதல்வர்.
நீங்களே ஐடியா கொடுத்துருக்கீங்க புஷானந்துக்கு.
இதுதான் ஜெயலலிதாவுக்கு சசி, விஜய்க்கு புஸ்ஸி, கடலூர் சந்திரசேகர் இரண்டு பேரும் தான் விஜய்க்கு விஜயுடைய அரசியல் வாழ்க்கையை தீர்மானிக்கிற சக்திகளாக இருக்கிறார்கள். அவரோட பொண்டாட்டி புள்ள அப்ப ஆத்தா யாருமே இல்லை, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் புஷியால சந்திரசேகராலும். அவரை முதல்ல காப்பாற்ற வேண்டியது ரசிகனுக்கு இருக்கு. அவங்க அப்பா ஓப்பனா சொல்றாரு, என் பிள்ளைய பறிச்சு விட்டானுங்க, ஆ பொண்டாட்டி எங்க, மகன் எங்க, மகள் எங்க, ஒரு படம் மூ ஆ
மாநாட்டுக்கு வந்துட்டாரு சார் அவரு, மாநாட்டுக்கு வந்துட்டாரு. அது வாரிசு அரசியல் ஆயிடும் இல்லையா? மனைவியோ மகனோ வந்தா அது வாரிசு அரசியல்.
அப்பா வந்தா அது பீரிஸ் அரசியலா? ஆ பொண்டாட்டியும் மகனும் வரல, ஆ இவரோட தொடர்பு இல்லை. ஆ மனைவியும் மகனையும் மகளையும் சந்திக்காத, பார்க்க விரும்பாத ஒரு மனிதன் எப்படி என் நாட்டை காப்பாற்றுவான்? ஆ மக மகன் இல்லை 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 ஆ ஆமாம் ஆமாம் நீங்கள்
பொது வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் சார்? பொது வாழ்க்கை தன் குடும்பத்தையே தியாகம் செய்து எட்டு கோடி தமிழர்களையும் காப்பாற்ற வந்திருக்கிறார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம் நீங்கள் இதில் இன்னும் ரெண்டு பேரும் விட்டுட்டீங்க, கீர்த்தி சுரேஷும் திரிஷாவையும் விட்டுட்டீங்க. கதாநாயகிகள் நீங்கள்.
ரெண்டு சார், ரெண்டு பேரும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை சார்.
ஆ இல்லைங்க, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் பாருங்க, எம்ஜிஆர் அரசியல் ஆரம்பித்த பிறகு ஜெயலலிதா வந்தாங்க.
அவரு ஷூட்டிங்ல பார்த்தாரு சார், அவ்வளவுதான் சார். வந்தாங்க, ம்
அதே போல் விஜய் அரசியல் ஆரம்பித்த பிறகு திரிஷா வந்துடுவாங்க. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா, விஜய்க்கு திரிஷா. பாலக்காட்டு பார்ப்பன பெண், இது கர்நாடக பார்ப்பன பெண். இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், சத்தியமாக நடக்கும், உறுதியாக நடக்கும்.
நடக்கும் சத்தியமா உறுதியாக.
பதவி பிரமாணம் பண்ணும்போது உறுதிமொழி ஏற்பை போல கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எல்லா ஜோசியமும் எல்லா ஜோதிடமும் எல்லா கணித்து கொடுப்பது யாரு? க கடலூர் சந்திரசேகர, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேரும் தான். முப்பத்தஞ்சு நிமிஷம் உரையாற்றுவது ஒரு மாநாடா? நீங்கள் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் ஐஆர்எஸ், நிர்மல் குமார் போன்றவர்கள்லாம் மூணு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசிட்டு சேர் இருக்கு அட்டென்ஷன் நிற்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
உட்கார் புஸ்ஸி சொல் அப்படின்ட்டார். புஸ்ஸி புஸ்ஸி தான் அந்த கட்சியினுடைய சசி.
ம் ம்
இருபத்தைந்து ஆண்டு காலம் அதிகாரத்தை நடத்தியவர் யாரு? சசிகலா. அதே போலதான் புஸ்ஸி, இங்க புஸ்ஸி கலா.
திரு விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கு
ஆமா, விஜய்க்கு புஸ்ஸி கலா, ஜெயலலிதாவுக்கு சசிகலா.
பலரும் கேட்கிறாங்க சார்.
ஆ
இப்ப திரு எம்ஜிஆர் அவர்களை விஜய் அவர்கள் ஒரு முன்னோடியா மேற்கோள் காட்டுறாங்க. இதற்கு முன்னாடி வந்த திரு விஜயகாந்த் உட்பட எம்ஜிஆர் உடைய கொள்கையை பின்பற்றதா சொல்றாங்க. இப்ப விஜய்க்கும் பொருந்துறது என்னன்னா, எம்ஜிஆர் பின்பற்றக்கூடிய விஜய் உட்பட யாரும் ஏன் சார் கலைஞர் கருணாநிதியை பின்பற்ற மாட்டாங்க, அவர் பேரை சொல்ல மாட்டாங்க, இவர் சொன்னதை செய்வோம் அப்படின்ற மாதிரி வர மாட்டாங்க.
இல்லை இல்லை கருணாநிதி என்றால நீங்கள், நான் சின்ன பையனில் எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சியை உடைச்சிட்டு போனார், வெளியேறிட்டார்.
சரி, வெளியேறிட்டாரு.
எங்கள் அண்ணன் வந்து அந்த திருப்பூரில் ஒரு பகுதி செயலாளர்.
ம்
திருடம் போலீஸ் விளையாட்டு விளையாடு, நான் பன்னெண்டு வயசு பன்னெண்டு வயசு அப்போ எம்ஜிஆர் கட்சியை உடைக்கும் போது திருடம் போலீஸ் விளையாட விளையா விளையாடு விளையாடுவோம், கண்டுபிடிக்கிறது, ஓடி ஒளிஞ்சுக்கிறது எங்கேயாவது.
ம்
ஆ போலீஸ் வந்து கண்டுபிடிக்கும்.
ம்.
அப்போ திருடர் போலீஸ்னா எம்ஜிஆர் போலீஸு, கருணாநிதி திருடர். இப்படித்தான் சின்ன குழந்தையிலிருந்து தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கருணாநிதியை பிடிக்காத திமுகவில் இருந்தவர்கள் தான் யார் பின்னாடி போனா?
திரு எம்ஜிஆர் பின்னாடி போனாங்க.
ஆ அதிமுக உருவாச்சு
அதிமுக உருவானது உருவானது
எழுபத்தி ரெண்டுல.
எழுபத்தி ரெண்டுல.
அதற்கு பிறகு எண்பது டு தொண்ணூறு ராமதாஸ் உருவானார். யாரை எதிர்த்து? கருணாநிதி எதிர்த்தான். கருணாநிதியை எதிர்த்தா உருவானார்.
எதிர்த்து தானே சார் எம்ஜிஆர் ஆட்சியும் எதிர்த்து உருவானார்ல சார்.
இல்லை, எம்ஜிஆர் ஆட்சியை விட அதிகமாக எம் எண்பத்தி ஏழு செத்து போயிட்டார்.
ஆ
யாரும் எம்ஜிஆர் இல்லை, மரணம். அதற்கு பிறகு நீங்க இந்த வன்னியர் சங்க போராட்ட இடஒதுக்கீடு எல்லாமே திமுக எதிர்த்தான்.
ம். துப்பாக்கி சூடு நடந்தது எந்த ஆட்சியில சார்?
எல்லாம்
துப்பாக்கி சூடு நடந்தது எந்த ஆட்சியில?
துப்பாக்கி சூடு நடந்தது எண்பத்தி ஏழுல.
ம். அப்ப எம்ஜிஆர் அவர்கள் ஆ அப்புறம் சார்
எம்ஜிஆர் இருக்கார், எம்ஜிஆர் இருக்கார்.
இருக்காரு.
ஆனால் நீங்க எம்ஜிஆருக்கு பின்னாடி நீங்க முழுக்க முழுக்க வன்னியர் சங்க அரசியலை அடையாளம் இல்லாமல் ஆக்கியது கருணாநிதி தான்.
ம்.
பழனி பாபா தான் சொல்லுவார் கருணா இல்லைங்க, அதாவது அவங்க அப்ப திமுக ஆட்சி இல்லை, எண்பத்தி ஒன்பதுல தான் வருது.
சுட்டது அவரு, பழி உரிமையிலையா சார்? இல்ல வராங்க.
ஆனால் எண்பத்தி ஒன்பது அறிவாலயம் திறக்கிற பொழுது சூ துப்பாக்கி சூடு. அறிவாலயம் திறந்துட்டு அத்தனை பேர் ஊர் போய் சேர முடியல. எங்க வன்னியர் என்ஹெச் பூராம மரம் கிடக்குது. கருணாநிதி சொல்றது, எந்த அறிவாலயம் திறக்க போறோம், ஒரு போராட்டத்தை தள்ளி வைங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, போராட்டம் அன்னைக்கு தான் நடக்கும்.
வெட்டி போட்ட மரம் வெட்டி போட்டதுதான்
ஆ அதாவது எம்ஜிஆர் இல்லாததுக்கு பின்னாடி அந்த போராட்டம் கருணாநிதியை எதிர்த்து தான் ஆரம்பிச்சுது. ரைட்டு. தொண்ணூறு தொண்ணூத்தி மூணுல வைகோ யாரு யார் எதிர்த்து வந்தாரு?
வைகோ. திரு கலைஞர் அவர்கள் எதிர்த்து தான் போனார் வெளியே.
அத்தனை திமுக காரன் வெளியே போயிட்டான். கருணாநிதியை பிடிக்காமலே திமுக இருந்தான்.
மாவட்ட செயலாளர்களா போனாங்க இல்லையா?
ஆ அப்ப கருணாநிதிட்டு ஒண்ணுமே இல்லை, காளி பெருங்காய டப்பா. தொண்ணூத்தி மூணு நீங்க மறுபடியும் ஒரு ஏழு வருஷம். ரெண்டாயிரத்துல விஜயகாந்த் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று
திமுக ஆதரவாளரா இருந்தாரு, கலைஞர் மேல ஒரு பற்றாளரா இருந்தார்.
இல்லை இல்லை அதை கருணாநிதி தான் கல்யாணமே பண்ணி வச்சாரு.
திமுக இல்ல,
கல்யாணமே கருணாநிதி தலைவர் தான் நடந்ததுங்க.
அவர் வாழ்த்தி நடந்த கல்யாணம் தான்.
ஆமா ஆமா, என் கல்யாணம் கல்யாண மண்டபத்தை இடிச்சதே கருணாநிதி தான். கருணாநிதி எதிர்த்து தான் ஜெயலலிதா போய் சேர்ந்தார். யாரு?
மண்டபத்தை, கோயம்பேடு மண்டபத்தை இடிச்சதுக்காக, பாலம் வர்றதுக்காக தான் மண்டபத்தை இடிச்சோம்னாங்க.
ஆ ஆமா ஆமா, ஏதோ ஒண்ணு சார், திமுக எதிர்ப்பு தான். ரைட்டா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமா, நீங்க எடுப்பு சாப்பாடு சினிமா உதவி இயக்குனர் படுத்துங்கிறதுக்கு இடம் இல்லை. யாருக்கு? சீமான் என்ற சைவ சைவனுக்கு நாற்பது லட்சம் இளைஞர் போனான்.
ம்.
யாருக்கு பின்னாடி?
சீமான் அவர்களுக்கு பின்னாடி ஈழ பிரச்சனையில துரோகம் பண்ணிட்டாரு கலைஞர் அப்படின்னு.
சீமானுக்கு பின்னாடி. என்ன காரணம்? யா யா கருணாநிதி. அப்போ நாற்பது லட்சம் பேரு யாருன்னே தெரியாத சீமானை தலைவராக ஏற்றுக்கிட்டான். என்ன காரணம்? திமுக எதிர்ப்பு.
ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பது பத்து பத்து
ஒன்பது ஒன்பது பத்து காலகட்டம் அமைப்பு கட்சியா மாறிடுச்சு பதினொன்னுல. பிறகு அம்மையா ஜெயலலிதாக்கு ஆதரவு கொடுத்தாரு, அது ஒரு காலம்.
ஒரு பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுல இப்போ இந்த கூட்டம் பூரா யாருக்கு எதிராக போயிருக்கு?
இருபத்தி நாலு வரைக்கும் வச்சுப்போம். திமுக.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டு அரசியலில் எம்ஜிஆர் கடவுளாக பார்க்கப்படுகிறார், கருணாநிதி துரோகியாக பார்க்கப்படுகிறார்.
ம்
அதான் காசி காசி ஆனந்தன் சொல்லுவார், ஈழத்தமிழர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே உலக புரட்சினா என்ன, ஆயுத போராட்டம்னு என்ன, உலக லண்டன்னா என்ன, பிரான்ஸ்னா என்ன, ஜெர்மன்னா என்ன, அப்படி பல பேருக்கு உலக வரலாறுகளை போய் நேர பார்த்தவன் வந்து சொன்ன பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியல அடுத்த கட்டக்கு நகர்ந்தது.
எம்ஜிஆர் போலீஸாக பார்க்கப்படுகிறார்.
அப்படி
அவங்க தரப்புல இன்னொன்னு சொல்றாங்க சார், நான் அப்ப நான் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். எம்ஜிஆர் உடைய ஆட்சியை தருவதாக யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எம்ஜிஆர் ஆட்சி என்பது போட்டோ ஷூட்டோட முடிஞ்சிரும். ஆனா நீங்க கலைஞர் ஆட்சின்னு சொன்னீங்கன்னா அதுல திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. நீங்க வந்து பெண்களுக்கான சொத்துரிமையானாலும் சரி, கைரிச்சா ஒழிப்பானாலும் சரி, பெரியார் சமத்துவபுரமானாலும் சரி, இப்படி பல பட்டியல் இருக்கு. இதுக்காக தான் வந்து வர்றவங்க பயப்படுறாங்க, இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்களே சார் திமுக தரப்புல.
இல்லைங்க, அதாவது இல்லை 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 அதாவது எம்ஜிஆர் பெரிய அரசியல்வாதியோ பெரிய தத்துவார்த்த ரீதியாக ஒரு பெரிய சங்கத்தமிழ் பத்து பாட்டு பதினான்கு இதை எதுவுமே எம்ஜிஆருக்கு தெரியாது.
இதெல்லாம் அவர் செய்யலன்றீங்களா கலைஞர்? பதிமூணு வருஷம் முதலமைச்சரா இருந்திருக்காரு சார்.
ஆ நீங்கள் இன்னொரு விஷயத்தை கேட்டுங்க, அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை முதலமைச்சர் ஆவதற்கு ஃபவுண்டேஷன் யாரு?
ஏழுல திரு எம்ஜிஆர் அவர்கள் இரு அவரும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அவர் தான் ஆள. நீங்க குறைச்சாலும் மதி மதிப்பிட முடியாது.
அப்படிங்களா?
அண்ணாவே என்ன சொல்லுவா, தம்பி உன்னுடைய தங்க முகத்தை எம்ஜிஆர் தான் கூட்டம்.
கரெக்டா பதினோரு லட்சம் பதினோரு லட்சம் ஓட்டு உறுதி. ஆமா ஆமா
ஆ அப்போ எம்ஜிஆர் என்ற மனிதன் தான் அண்ணாவை முதலமைச்சர் ஆக்கினார்.
சார், இது எம்ஜிஆரே ஒத்துக்க மாட்டாரு சார்.
அடுத்து கருணாநிதி, ஆ இல்லை எம்ஜிஆர் ஒத்துக்க மாட்டார், ஜெயலலிதா ஒத்துக்க மாட்டாங்க, இப்போ இருக்கிற எடப்பாடி ஒத்துக்க மாட்டார்.
இதை இதை எம்ஜிஆரே ஒத்துக்க மாட்டார்ல. ஆமா
ஆனால் மக்கள் ஒத்துக்குவான்.
ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ கருணாநிதியை முதலமைச்சராக்கியவர் எம்ஜிஆர்.
அது ஓரளவுக்கு ஒத்துக்கலாம்.
ஆ நீங்கள் அது ஓரளவுக்கு இல்லை, நீங்கள் அதான் நீங்கள் அதாவது உங்களுக்கு அடையாளம் என்னன்னு தெரிஞ்சிடும், மக்கள் பார்த்துக்குவான்.
சரி சரி.
சரியா? அடுத்து
ம்
எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகுதான் எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகுதான் கருணாநிதி முதலமைச்சராக முடிஞ்சு, ஜார்ஜியா உடஞ்சி போச்சு.
ம் மறைவுக்கு பிறகு இரண்டு அணி புறாவும் சேவலும் வந்த பிறகு
ஆ அது அப்புறம் தான் கருணாநிதி முதலமைச்சராக முடிஞ்சது.
ஒரு ஒரு வருஷம் இருந்தார், அவ்வளவுதான்.
ஆ ரெண்டு வருஷம் இருந்தார்.
அப்ப எண்பத்தி ஒன்பதுல ஆமா நடுவுல ஆட்சி கவிழ்த்துட்டாங்க.
எண்பத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று தான் தேர்தல். அப்புறம் ஆமாம் ஆட்சி கலைஞர் தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கியது யார்? ரெட்டை இலை. அது யாருடைய இலை அது?
ரெட்டை இலை, எம்ஜிஆர் உடைய இலை, திரு ராஜீவ்காந்தியுடைய மரணம், அதெல்லாம் ஒரு காரணம்.
ஆ ராய் அதெல்லாம் விடுங்க சார்.
ராஜீவ்காந்தி இந்தியா பூரா தான் ஆட்சி மாறிச்சா? இல்லை.
கிடையாது.
அப்போ இங்கே ரெட்டை இலை, அதுதான் எம்ஜிஆர்.
சரி,
ஜெயலலிதா முதலமைச்சரானார். ஜெயலலிதா ஊழல் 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 பண்ணி அட்டியானம் புட்டியானம் போட்டு நீங்கள் நாகமா நான் நான் நடமாடும் நகைக்கடையை போன பிறகு மக்கள் பூரா மறுபடியும் திமுக ஓட்டு போனான்.
சிறைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க ரெண்டு மூணு முறை. பாலாஜி ஜுவல்லர்ஸ் வந்து காணாமே போயிடுச்சு.
ஆ இதுதான். அப்போ நீங்க தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போடுகிற ஒரு மாபெரும் மக்கள் சக்தி யாரு? ரெட்டை இலை எம்ஜிஆர்.
எம்ஜிஆரும் ரெட்டை இலையும்.
நீங்க இப்ப எடப்பாடிக்கு இப்ப மக்கள் ஓட்டு போடுறோம், ஏ ரெட்டை இலை இல்லாம நிக்க சொல்லுங்க.
ம் புரட்சி தமிழர் அப்படின்றாரு சார்.
அல்ல, எழுச்சி தமிழ புரட்சி தமிழெல்லாம் இருக்கட்டும், ரெட்டை இலைன்னு தான் அடையாளம்.
ரெட்டை இலை தான் அடையாளம்
ஒரு கோடி பேர் அந்த அந்த அதுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கான் சின்னத்துக்கு.
அந்த சின்னத்துக்கு, இரட்டை இலைக்கு
ஆ ரெட்டை இல்லாமல் யாருன்னாலும் கவு கவுன்சிலர் ஜெயிக்க சீட் கூட ஜெயிக்க முடியாது. ஓபிஎஸ் இன்னும் தான் பார்த்தார், ஆ ஜெயிக்கவே முடியல. மூன்று முறை முதலமைச்சர் ஓபிஎஸ் ரெட்டை இலை இல்லாமல் நின்று பார்த்தார், ஜெயிக்கவே முடியல. ஜெயலலிதா ஜெயிக்க முடியல, சேவல் புறா ஒன்றும் ஜெயிக்க முடியல.
ஜெயிக்கும்.
அதனால எம்ஜிஆர் தான் ஒரு பெரிய சக்தி. இப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு?
எனவே அது அதை ஃபாலோ பண்ணலாம், எம்ஜிஆர் மாதிரி தானும் வரணும் அப்படின்னு.
ஆ ஆனால் இது எப்படி வர முடியும்? உயர உயர இல்லை இல்லை, அதாவது ரெண்டு பேரும் நடிகர் தான், ஃபேன்ஸ் இருக்காங்க.
அவரும் நடிகர் இவரும் நடிகர்ன்றாங்க சார். ரெண்டு பேரும் நடிகர், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளவுதான்.
இவருக்கு ஜெயலலிதா இருந்தால் அவர் திரிஷா இருக்காங்க, ரெண்டு சரிதான். ஆனால் இல்லை, ஆ
சார் பாவம் சார் அந்த அம்மா த்ரிஷா போற போக்குல போய் த்ரிஷா இழுக்கலாமா சார்? ஒரு பெண் தானே, அவங்களும் ஒரு பெண் தானே.
நானும் நம்ம சகோதரிங்க, நான் வந்து குறையெல்லாம் சொல்லலை. எதிர்கால சிஎம் அந்த நாற்காலி காலியாக இருக்கு. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா, விஜய்க்கு திரிஷா.
யாருக்கு சகோதரி த்ரிஷா?
ஏன் எனக்கு சகோதரி.
த்ரிஷா யாருக்கு?
நான் வந்து பெண் குலத்தினுடைய பெருமையை என்னுடைய தலைவன் தந்தை பெரியார் சொல்லியிருக்கார். பெண் ஏன் அடிமையானால், பெண் விடுதலை.
த்ரிஷாக்காக.
பல திரிஷாக்கள், பல திரிஷாக்கள், பல நயன்தாராக்கள், பல கீர்த்தி சுரேஷுகள், இவர்களுக்கு விடுதலைக்காக என் தலைவன் மூத்திர சட்டியோடு ஊர் ஊரா அலைந்தார்.
த்ரிஷாக்காக.
பெண் ஏன் அடிமையானான்னு மலிவு விலை புத்தகம் போட்டு ஊர் ஊரா வித்தார்.
இன்னைக்கு அது பத்து ரூபா தான்.
பத்து ரூபா தான் அன்னைக்கும், பத்து ரூபா தான் இன்னைக்கும் பத்து ரூபா தான்.
இன்னைக்கு பத்து ரூபா.
அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வித்துருக்காரு.
சரி, அதனால த்ரிஷா சகோதரி.
அப்போ அவருடைய தொண்டனா. அதனால ஆ
இனிமேல் நீங்க த்ரிஷாவை பத்தி அவதூறாக பேச மாட்டீர்கள்.
எப்பவுமே எப்போ என்ன முதல்ல பேசுகிற மாதிரி எப்பவுமே பேச மாட்டேன்,
அப்ப திரு விஜய் அவர்களுக்கும் த்ரிஷாவுக்கும் எந்த லிங்க்கும் கிடையாது.
லிங்கே கிடையாது.
விஜய்க்கும் த்ரிஷா தான் சகோதரி.
ஆமா ஆமா ஆமா.
விஜய் அண்ணன், த்ரிஷா தங்கை.
அதே போல கீர்த்தி சுரேஷும் சகோதரி, எல்லாம் சகோதரி தான்.
தங்கை அண்ணன் தங்கை தான், தங்கை தான், தங்கை தான்.
ஆமா, நயன்தாராவும் சகோதரி தான், எல்லாம் சகோதரி தான். ஆமா ஆமா. படம் முடிச்ச பிறகுதான் கேரவன்ல அப்புறம் சினிமா ஷூட்டிங் நடக்கும். அதை ஆய்வு ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார்.
சார் என்ன
நான் சொல்றது சினிமா டிஸ்கஷனை சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. அப்போ தமிழ்நாட்டில் அரசியல் என்பது எங்கிருந்து வருது? திரைப்பட கொட்டகையிலிருந்து தான் வருது.
கேரவான்ல இருந்து வருது நீங்க சொல்றத பார்த்தா.
ஆ கேரவன்லேருந்து தான் தமிழ்நாட்டு அரசியலே உருவாகுது. அப்போ கேரவன் இல்லை, அப்போ கேரவன் இல்லை, இப்போ கேரவன் வந்துருச்சு.
இப்ப கேரவான் இருக்கு.
இதுதான். அப்போ முதல்ல கிழ கிழக்கு கடற்கரை சாலையில் பல கேரவன் வீடுகள் இருந்தது.
சரி. ம்
இப்போ கேரவனுக்கு நாலு டயர் போட்டு ஊர் ஊராக போகுது. அதனால் நம்ம அந்த ஆராய்ச்சி வேண்டாம். இப்போ விஜயை பொறுத்தவரை எம்ஜிஆருடைய தூசுக்கு கூட சமமாக முடியாது.
ம்
என்ன காரணம்னா, அவர் சம்பாதிச்ச சொத்துக்களை பூரா மக்களுக்கு தானம் பண்ணிட்டு இப்போ ராமாபுரம் தோட்டத்தில் குண்டு பல்பு கூட இல்லாமல் இருக்கு. நீங்கள் எம்ஜிஆர் பெருந்தொண்டன் சைத துரைசாமி தான் எங்கே போனார்? மருதூர் போய் மருதூரில் எம்ஜிஆருடைய நினைவிடத்தை ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கார். ஆ ஆ மருதூர் மருதூர் ஆமாம், எம்ஜிஆர்.
அந்த எம்முக்கு மருதூர் இல்லையா? எம்னா மருதூர்,
ஆ எம்ஜிஆருங்கிற எம்முக்கு மருதூர்.
மருதூர் கோபால் ராமச்சந்திரன் ராமச்சந்திரன்
ஆ எம்ஜி கோபால, ஆமாம், கோபால ராமகிருஷ்ணன் அதான் அவருடைய பேர். அப்போது விஜய் இப்படி எத்தனை காது கேளாதார் பள்ளி, கண்ணு தெரியாதவர் பள்ளி, எத்தனை அண்ணாதுரை முதலமைச்சராக்கினார், எத்தனை கருணாநிதி முதலமைச்சராக்கினார், எத்தனை ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கினார், இப்படி வரலாறுகளை தோண்டி பார்த்து எம்ஜிஆரை விஜய் நம்ம ஒப்பீடு ஒப்பிட்டு பார்க்கணுமே தவிர, ஒப்பீடு என்பது தியாகத்தினுடைய அடையாளமா இருக்கணும்.
ஒப்பிட்டு பார்க்கலாம்.
எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்துல சத்துணவு, ரேஷன் கடை ஆயிரம் ஏக்கரா கொடுத்தார் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு. மதுரை மா ஆ மதுரையில முள்ளி ஞாயிறு தேவநேய பாவாணரை பேச சொன்னார்.
மாநாடே நடத்தினாரு சார். தேவநேய பாவாணர் அது
கருணாநிதி தான் தேவநேய பாவாணர், கருணாநிதி தான் பெருஞ்சித்திரனார், கருணாநிதி தான் சங்கத்தமிழ் புலவன், திருவள்ளுவர், கம்பர் எல்லாம் அவர் தான்.
எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாரே சார் பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தம்.
ஆ அப்போ எம்ஜிஆரை பொறுத்தவரை எடப்பாடி சொல்ற மாதிரி தான். எங்க திராவிட சித்தாந்தம் அப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் அறிஞர்கிட்ட போய் கேட்டுக்கப்பா. நான் சாதாரண விவசாயி, காவிரி ஆற்றை கடந்து போய் வெள்ளை மண்டி வச்சிருந்த, செங்கோட்டையன் வச்சிருந்த வெள்ளை மண்டி நான் வெள்ளை வியாபாரம் பண்ணேன். ஏதோ இந்த பார்த்து பதவிக்கு வந்துட்டப்பா. எனக்கு அறி எனக்கு அறிஞர்களை பற்றி விச யதார்த்தமாக சொல்றாரு. ஆ யதார்த்தமாக அது சொல்றாரு.
பதார்த்தமா நம்ம கடந்து போக வேண்டியதுதான்,
ஆ அப்போ எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா விஜயால்? ஆ எந்த எந்த காலத்திலையும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அதிகாரத்தை சேனைக்கு கொண்டு போனவன் எம்ஜிஆர், காலனிக்கு கொண்டு போனவன் எம்ஜிஆர், அடித்தட்டு மக்கள்கிட்ட அதிகாரத்தை கொண்டு போனவர் எம்ஜிஆர், ஈழத்துல பிரபாகரனுக்கு அதிகாரத்தை கொண்டு போனவர் எம்ஜிஆர், கடல் கடந்து அதிகாரத்தை கொண்டு போனவர் எம்ஜிஆர், ஆ கப்பல்களில் ஆயுதங்களை கொடுத்தவர் எம்ஜிஆர்.
கோடிகள்ல பணம் கொடுத்து உதவுகிறவர். ரெக்கார்ட் ஆயிட போகுது சார்.
ஆ ரெக்கார்டு ஆகுன்னு தான் நான் சொல்றேன். இதை நான் நாங்க என்ன ஊ ஊதா புளியமா எடுக்கிறோம்? ஆ இதில் ஊதா புளியம், சிகப்பு சிகப்பு படம் இதெல்லாம் புரட்சி, ஆ புரட்சி கேமரா அதெல்லாம்.
கப்பல்ல ஆயுதம்லாம் கொடுத்தாரு, கப்பல்ல ஆயுதம்லாம் கொடுத்துருக்குமே சார்.
இதை நான் ஆபாச படம் எடுக்கிற மாதிரி சார் கவ இப்படி.
தொடர்ந்து
அப்போ எம்ஜிஆரை ஈழத்தமிழன் தான் சொல்லுவான். நடிகன் என்று நம்பி வந்தோம், அவன் தலைவனாக இருக்கிறான். தலைவன் என்று நம்பி வந்தோம், யாரு? கருணாநிதி நடிகனாக இருக்கிறார். ஈழத்தமிழை வந்து சொன்ன பிறகுதான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆனார். அதனால எம்ஜிஆர் ஈடு செய்கிற அளவுக்கு விஜயனுடைய பாரம்பரியமே வந்தாலும் சரி, அருகில் நிற்க நிற்பதற்கு கூட தகுதி இல்லை. ஜெயலலிதா தலைவா என்ற படம் எடுத்த பொழுது விஜயுடைய நிலைமையை நான் எண்ணி பார்க்குறேன்.
கொடநாடு போனாரு
கொடநாட்டுக்கு போன பிறகு ஓம் பகதூர்னு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற நேபாளி குர்கா, ஆ சோடுதார் சோடுதார் தள்ளிக்க ஓரமா. ஆ வரலாறுகளை பார்த்தோம். ஆ இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற விஜய, இருபதாயிரம் சம்பளம் வாங்குற ஜெயலலிதா கொடநாட்டு வாட்ச்மேன் நேபாளி சோடுதார் சோடுதார் தள்ளி போயா ஓரமா, கேட்டுக்கு முன்னாடி நிற்காது, ஓரமா போய் நில்லு, திட்டம் போயா.
நேபாளி, அந்த அம்மா பார்த்தா திட்டம்.
இந்த வரலாறுகளை பார்த்தோம். ஆ அதனால எம்ஜிஆருடைய அது ஒரு இமயத்துக்கு சொந்தமானது, இது பள்ளத்துக்கு சொந்தமானது.
சரிங்க சார்.
கரடு முரடுக்கு அடித்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வறட்டு பாலைவனத்துக்கு சொந்தமானது. அதனால ஆமா ஆமா, எம்ஜிஆர் வேறு, விஜய் வேறு.
ஏதோ சொல்ல வந்தீங்க, நாகரிகமா மாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.